வணக்கம் Voice Of My Politics நேயர்களே, முதல்வர் ஸ்டாலினின் வெளிநாட்டு பயணங்களால் ஒரு பைசா கூட முதலீடு வரவில்லை என பாமக தலைவர் அன்புமணி குற்றம் சாட்டியுள்ளார். பாமக சார்பில் தயாரிக்கப்பட்ட திமுக அரசின் பொய்த் தொழில் முதலீடுகள் முப்பத்தி நாலு லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு மோசடி கதை என்ற ஆவணத்தை வெளியிட்டு அவர் பேசியதாவது: கடந்த நான்கரை ஆண்டு கால திமுக ஆட்சியில் பதினொன்று புள்ளி முப்பத்தி ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் முதலீட்டிற்கான ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன. இதனால் முப்பத்தி நாலு லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என முதல்வர் ஸ்டாலினும் தொழில்துறை அமைச்சர் ராஜாவும் அறிவித்தனர். இதில் நாற்பது சதவீத முதலீடுகள் ஏற்கனவே செயல்பட்டு வரும் தொழிற்சாலைகளின் விரிவாக்கத்திற்கானவை. ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் ஐந்து சதவீதம் மட்டுமே முழுமையான செயல்பாட்டிற்கு வந்துள்ளன. திமுக ஆட்சியில் இதுவரை நடந்த எட்டு அமைச்சரவை கூட்டங்களில் ஒன்று புள்ளி ஐம்பத்தி ஆறு லட்சம் கோடி ரூபாய் முதலீடுகளுக்கு மட்டுமே ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. மொத்த முதலீடுகளில் மூன்று சதவீதம் மட்டுமே வெளிநாட்டு முதலீடுகள். நான்கரை ஆண்டுகளில் செய்யப்பட்ட மொத்த முதலீடுகளின் மதிப்பு எட்டு புள்ளி எட்டு சதவீதம், அதாவது ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கும் குறைவுதான். ஆனால் பதினொன்று புள்ளி முப்பத்தி ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் முதலீடுகள் வந்துவிட்டதாக திமுக அரசு கணக்கு காட்டுகிறது. இது அரசின் மோசடியையும் காட்டுகிறது. முதல்வர் ஸ்டாலின் இதுவரை Dubai, Singapore, Japan, Spain, America, Germany, Britain ஆகிய ஏழு நாடுகளுக்கு பயணம் செய்தார். அப்போது முப்பத்தி நாலாயிரத்தி பதினாலு கோடி ரூபாய் முதலீட்டுக்கான அறுபத்தி ஆறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. ஆனால் அதில் ஒரு பைசா கூட முதலீடு வரவில்லை. ஆயிரம் கோடி ரூபாய்க்கு அதிகமான மதிப்பு கொண்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் ஒன்று கூட முழுமையாக செயல்படுத்தவில்லை. எழுபதாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் டாடா பவர், ஐம்பத்தி இரண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி நாலு கோடி ரூபாய் ஏசிஎம்இ, நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு கோடி ரூபாய் அதானி குழும முதலீடுகள் இதுவரை வரவில்லை. ஆந்திராவில் கட்டமைப்பு வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன, வரிச்சலுகைகள் அளிக்கப்பட்டிருக்கிறது, கமிஷன் கேட்கப்படுவதில்லை. இதனால் தமிழகத்திற்கு வரவேண்டிய முதலீடுகள் கூட அங்கே செல்கின்றன. கும்மிடிப்பூண்டியிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் ஆந்திராவில் ஸ்ரீ சிட்டியில் முதலீடு செய்யும் நிறுவனங்கள் தமிழகத்திற்கு வருவதில்லை ஏன்? ஆனால் பதினொன்று புள்ளி முப்பத்தி ரெண்டு லட்சம் கோடி ரூபாய்க்கு முதலீடுகள் வந்துவிட்டதாகவும் முப்பத்தி நாலு லட்சம் பேருக்கு வேலை கிடைத்துள்ளதாகவும் முதல்வர் ஸ்டாலின் பொய் பிரச்சாரம் சொல்கிறார். இதை அம்பலப்படுத்துவதே திமுக அரசின் பொய்த் தொழில் முதலீடுகள் என்ற ஆவணத்தை வெளியிட்டுள்ளோம் என டாக்டர் ராமதாஸ் அவர்கள் கூறியிருக்கிறார். மக்களாகிய நீங்கள் தான் சொல்லணும், அன்புமணி ராமதாஸ் கூறிய விஷயங்கள் எந்த அளவுக்கு உண்மைனோ. உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இதற்போல அரசியல் செய்திகளுக்கும் பிற செய்திகளுக்கும் நம்மளுடைய Voice Of My Politics சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட். நீங்க கொடுக்குற ஊக்கம்தான் எங்களுக்கு மேலும் இது போல சிறந்த வீடியோக்களை வழங்குறதுக்கு எங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். ஸோ அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.